மித்தெனிய பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இரசாயன மூலப்பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்ய தேடப்பட்டு வரும் சம்பத் மனம்பேரி நீதிமன்றில் சரணடைய தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட நீதவான் நீதிமன்றத்தில் அவர் சரணடைய தயாராக இருப்பதாக அவரது சட்டத்தரணி இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். சம்பத் மனம்பேரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான பியல் மனம்பேரியின் சகோதரர் ஆவார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக் கும்பலின் உறுப்பினரான கெஹல்பத்தர பத்மேவுக்கு சொந்தமானது என கூறப்படும் மித்தெனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக சம்பத் மனம்பேரி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவருக்கு சொந்தமானதாக கூறப்படும் கார் ஒன்றையும் எம்பிலிப்பிட்டி போலீசார் அண்மையில் கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள C N X Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.